ஓம் சாந்தி. bk சூரஜ்பாய் அவர்களின் தாரணை வகுப்பு, அக்டோபர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. மனதினை ஈஸ்வரிய ஆனந்தத்தில் நிலைக்கச் செய்வதுதான் சங்கம யுகத்தில் வாழ்க்கையை வாழ்வதற்கான அனைத்திலும் உயர்ந்த கலையாகும். இவ்வுலகில் மனிதர்கள் வாழ்க்கையை வாழ்வதற்கான கலையினை மறந்து கொண்டே செல்கிறார்கள். சிலர் செல்வத்தின் பின்னால் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். சிலரோ விஷ விகாரங்களை தனது குறிக்கோளாக ஆக்கிவிட்டார்கள். சிலர் குழப்பங்களில் மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். சிலரோ தேகதாரிகளின் பின்னால் அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறார்கள். மனிதர் அனைத்தையும் மறந்துவிட்டுள்ளனர். மேலும் அவர்களது வாழ்க்கையில் சுகமும் நிம்மதியும் இல்லாமல் போய்விட்டது. மனிதர் வாழ்க்கையை வாழ்வதற்கான கலையை தெரிந்து கொண்டு விட்டால் அவரது வாழ்க்கையில் சுகம், ஆனந்தம், வெற்றி, அமைதி, அன்பு, சக்திகள் ஆகியவற்றால் நிரம்பி இருக்கும். எனவே நம் மனதினை ஆனந்தமாக வைத்துக் கொள்வதற்கு அந்த கலையினை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் அவசியம் மனதின் சுகத்தை அடைய வேண்டும். மனதில் எப்போதும் துக்கம் இருந்தால் வாழ்க்கையை வாழ்வதற்கான ஆனந்தமே கிடைக்கப் பெறாது. நாம் நமது மனதினை அமைதியாகவும் வைக்க வேண்டும், சுகம் நிறைந்ததாகவும் வைக்க வேண்டும், சக்தி வாய்ந்ததாகவும் வைக்க வேண்டும், மேலும் மகிழ்ச்சி நிறைந்ததாகவும் வைக்க வேண்டும், மேலும் முழுமையான தூய்மையானதாக வைக்க வேண்டும். இவ்வுலகில் குப்பை கூளங்கள் அதிகமாக இருக்கின்றன. நமது மகிழ்ச்சியின் எதிரிகள் பலரும் இருக்கிறார்கள். ஆனால் நாம் உறுதியான எண்ணம் வைப்போம், நான் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். இந்த உலகின் எந்த ஒரு சக்தியும் எனது மகிழ்ச்சியை பறிக்க முடியாது. சின்ன சின்ன விஷயங்களின் தாக்கம், பிற மனிதர்களின் தாக்கம், வாழ்க்கையில் ஏற்படும் லாப நஷ்டங்கள், வெற்றி தோல்விகள், மரியாதை அவமரியாதை ஆகியவை நமது மகிழ்ச்சியை பறிக்க முடியக்கூடாது. இவையெல்லாம் கலியுகத்தின் கடைசியில் நடந்து கொண்டுதான் இருக்கும். நாம் விரும்புவதை போன்று அனைத்தும் நடக்காது. எனவே மகிழ்ச்சியின் மீது நமக்கு அதிகாரம் இருக்க வேண்டும். நாம் மிகுந்த சுகம் நிறைந்தவராக ஆக வேண்டும். அதற்காக நமது எதிர்மறையான எண்ணங்களை நேர்மறையானவையாக ஆக்கிக் கொண்டே செல்வோம். கடந்த காலத்தின் நினைவுகள், பிறருடைய நடவடிக்கைகளின் நினைவுகள், உறவுகளுக்கிடையே கடுமைத்தன்மை ஆகியவை மனிதரின் மகிழ்ச்சியை பறித்து விடுகின்றன. எனவே லட்சியத்தை உருவாக்கிக் கொள்வோம். முதன்மையான லட்சியம், நான் எப்போதும் மகிழ்ச்சியாக ஆனந்தமாக இருக்க வேண்டும். செல்வம் இருந்தாலும் சுகமில்லை என்றால் அந்த செல்வத்தினால் என்ன பலன்? உறவுகள் இருந்தாலும் சுகமில்லை என்றால் உறவுகளின் பற்றுதலில் மாட்டிக்கொள்ள வேண்டிய அவசியம் என்ன? நல்ல வருமானம் இருந்தாலும் வாழ்க்கையில் சுகமில்லை என்றால், மன அழுத்தமும் பதற்றமும் வாழ்க்கையில் நிரம்பி இருக்கிறது என்றால் வாழ்க்கையின் ஆனந்தம் கிடைக்கப் பெறாது. எனவே சுயத்தின் மீது ஒரு பார்வை செலுத்துவோம்.
எதிர்மறையானவற்றை நேர்மறையானதாக மாற்றிக்கொண்டே செல்வோம். சில விஷயங்களை மனதினால் ஏற்றுக்கொண்டு தன்னைத்தான் மகிழ்ச்சியானவராக ஆக்கிக் கொள்வோம். மனதின் சுகமானது மிகப்பெரிய சுகமாகும். மனதினை கர்மேந்திரியங்களின் ரசனையில் அலைபாய விடக்கூடாது. பாபா நமக்கு தூய்மை தன்மையின் உயர்ந்த பாதையை காட்டியிருக்கிறார். இந்த கர்மேந்திரியங்களின் சுகமெல்லாம் கண நேரத்தின் சுகமே ஆகும். மேலும் அவை நமது சக்திகளை இழக்கச் செய்கின்றன. மேலும் அவை நம்மை அழிவை நோக்கி அழைத்துச் செல்லக்கூடியவையாகும். இந்த விகாரங்களின் சுகத்தினை, இந்த கர்மேந்திரியங்களின் சுகங்களை சிறிது காலத்திற்காக தியாகம் செய்வோம். நாம் செய்ய வேண்டிய முயற்சியெல்லாம் சிறிது காலத்திற்காகத்தான். பின்னர் அது இயல்பாக மாறிவிடும். நமது ஸ்வர்கலோக வாழ்க்கை என்பது ஆனந்தத்தால் நிறைந்திருக்கும். அங்கே கடினமான உழைப்பு என்று எதுவுமே இருக்காது. நாம் இப்போது முழுமையான உழைப்பை சங்கம யுகத்திலேயே முடித்துவிடப் போகிறோம். எனவே நாம் மனதின் மீது ஒரு பார்வை செலுத்துவோம். மனதிடம் பேசுவோம். ஏ மனமே, நீ முழு நாளும் என்ன யோசிக்கிறாய்? கடந்த காலத்தை பற்றி யோசிக்கிறாய், பெயர் புகழ் மரியாதையை பற்றி யோசிக்கிறாய், பிறருடைய நடவடிக்கைகளை பற்றி யோசிக்கிறாய். நீ என்னதான் யோசித்துக் கொண்டிருக்கிறாய்? இப்போது தன்னை பற்றி யோசிப்பாய். நான் ஆடாது அசையாது உறுதியாக இருக்க வேண்டும். நான் பாபாவிடம் அனைத்திலும் உயர்ந்த அதிர்ஷ்டத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆழமாக சிந்தித்து பார்ப்போம். பகவான் அனைத்தையும் கொடுக்க வந்திருக்கிறார். கொடுக்கக்கூடியவர் அள்ளி அள்ளி கொடுக்கின்றார். ஆனால் எடுக்கக்கூடியவர்கள் சோம்பேறித்தனமாக இருக்கலாமா? கவனக்குறைவாக இருக்கலாமா? பின்னர் கொடுக்கக்கூடியவர் கொடுக்க மாட்டார். எனவே சோம்பேறித்தனத்தை விடுவோம், அலட்சியத்தன்மையை விட்டொழிப்போம். எனவே இன்று நாம் நம் மனதின் மீது ஆழமான பார்வையை செலுத்துவோம். உள்நோக்கு முகமாக ஆவோம். மனம் மிகவும் வெளிநோக்கு முகமாக ஆகிவிட்டது. பிறரை பார்த்து கொண்டிருக்கிறது. மனதை மீண்டும் சுகத்தை நோக்கி அழைத்து செல்வோம். எனவே முழு நாளும் ஒவ்வொரு மணி நேரத்திலும் மூன்றாவது மனிதரைப் போல மனதை வாட்ச் செய்வோம். நமக்கே நகைச்சுவையாக இருக்கும். நாம் தேவையில்லாதவற்றை அதிகமாக யோசிக்கிறோம். இந்த பயிற்சியின் கூடவே நமது ஐந்து சொரூபங்களையும் பயிற்சி செய்வோம். ஒரு நிமிடத்திற்குள்ளாகவே வேகமாக ஐந்து சொரூபங்களையும் பார்வையிடுவோம். ஓம் சாந்தி.